வணக்கம் நண்பர்களே, இதோ அத்தியாயம் 10 கேட்போமா? மாறும் இவ்வுலகில் மாறாதது என் காதல் மட்டுமே. வால்பாறையை விட்டு சற்று தள்ளி இருக்கும் காணவயல் அழகான ஊர். அங்கும் அதை சுற்றி இருக்கும் மற்ற ஊர்களிலும் அவனை அறியாதவர்கள் இல்லை. அவன் முன் நின்று பேச தயங்குவார்கள். ஒரு சிறு பார்வையில் எவரையும் எட்டி நிறுத்திவிடும் பாரம்பரியமும் பணபலமும் கொண்டவன் அவன். நட்சத்திர பிம்பம் கொண்டவன் சித்தார்த்தன். அவன் பெயரை கேட்டால் எவராக இருந்தாலும் எழுந்து நின்று விடுவார்கள். அப்படிப்பட்டவனை பார்த்து ஒரு சிறு பெண் விரல் உயர்த்தி எச்சரிக்கிறாள். அவனை அவனாக உணர செய்தவளை உற்று பார்த்தான் சித்தார்த்தன். அவன் பார்வையில் லஜ்ஜை கொண்டு முகம் சிவந்தாள் அவள். சித்தார்த்தன் உல்லாசம் கொண்டான். இது போன்ற உணர்வு இதற்கு முன் அவன் மனதில் குடியேறியதில்லை. எங்கிருந்தோ வந்த ஒருத்தி அவனது பின்புலம் அறியாமல் பேசி சிரிக்கிறாள். அவளது சிறு பார்வையில் அவனது இரும்பு மனம் இலகுகிறதே எப்படி? ஒருவேளை என் பேக்ரவுண்ட் தெரியாமல் இவள் பேசி பழகுவதால் நான் சாஃப்ட் ஆகிறேனா? அதுவாகத்தான் இருக்கும் என்று உறுதிப்பட தெரிந்தது. வால்பாறை வட்டாரத்தை சேர்ந்தவர்களுக்கு அவன் உச்சாணி கொம்பு. பிரீத்தி பூனாவில் இருந்து வந்தவள். அவனது பெயர் கூட தெரியாத போதே இயல்பாக பேசியவள். அவனை கண்டதும் அவளது விழிகளில் தெரியும் மயக்கம் அவனுக்கானது, அவனது பின்புறத்திற்கானதல்ல. அவன் யார் என்பதை இன்னும் பிரீத்திக்கு எவரும் சொல்லியிருக்க மாட்டார்கள் என்பதை அவன் அறிவான். சொல்ல வேண்டிய உறவுகள் அதை சொல்ல சிரமப்படுவார்கள். காலையில் எழுந்ததும் காப்பி குடிப்பாங்கன்னு கண்டிருக்கேன். இப்படி காட்டை தேடி வருவாங்கன்னு கண்டதில்லை. 2 நாளைக்கு முன்னாடியும் இப்படித்தான் காட்டுக்குள்ளே தனியாக சுத்திக்கிட்டு இருந்தேன். அப்படி என்ன உனக்கு காட்டின் மேல் இவ்வளவு காதல்? கேட்டவனின் மனம் நானும் காடுதான் என்றது. அவன் மனதிலும் ஈரம் உண்டு, பசுமை உண்டு. வெளியே தெரியாது, தெரியவும் விடமாட்டான். அடர்ந்த கானகத்தில் புதைந்துள்ள ரகசியங்களை யாரால் அறிய முடியும்? குழந்தையாக அவள் தலையை ஆட்டினாள். ஆச்சரியம்தான், சிட்டி பொண்ணுக்கு காட்டை பிடிச்சிருக்கு. என்ன இப்படி சொல்லிட்டீங்க? இது இயற்கைங்க. சுத்தமான காற்று நீருன்னு கடவுள் கொடுக்கும் கொடை. சிட்டியில் அப்படி இல்லைங்க. பொல்யூஷன், நிலத்தடி நீர் குறைவுன்னு மனுஷங்க பூமியை போட்டு பாடாய்படுத்திக்கிட்டு இருக்காங்க. படு தீவிரமாக முகத்தை வைத்து கொண்டு அவள் பேசியதில், பாருடா நீ கூட சீரியஸா பேசுவியா என்றான் அவன். அவளுக்கு ரோஷம் வந்துவிட்டது. அது என்ன அவளை பார்த்து இப்படி கேட்டு விட்டான்? அவள் சீரியஸாக பேசக்கூடாதா? பேசினால் ஆகாதா? ஏன் ஆகாது? படுகூலாக சொன்னான் சித்தார்த்தன். உன்னை சின்ன பொண்ணுன்னு நினைச்சிருந்தேனே, அதான் சீரியஸாக பேசினதில் கொலாப்ஸ் ஆகிட்டேன். ஆவிங்க ஆவிங்க, காலேஜ் முடித்து விட்ட பெண்ணை பார்த்து இவ சின்ன பொண்ணுன்னு நினைச்சாராம். பின்ன நீ என்ன நூற்று கிழவியா? இல்லை சார், LKG படிக்கிற பாப்பா.
பாப்பா, சித்தார்த்தன் பலமாக சிரித்தான். பிரீத்தி கோபித்து கொண்டு தாம் தூம் என குதித்துவிட்டு வீட்டுக்கு செல்லப் போவதாக அறிவித்தாள். தனியாகவா என்றான் அவன். தனியாத்தான் வந்தேன் சார் என்றாள் அவள். காட்டில் சிங்கம் புலி கரடி எல்லாம் இருக்குமே. ஒற்றை வரித்தான் சொன்னான். அவள் ஓடியே வந்து விட்டாள். பயம் என்றால் பயம், அப்படி ஒரு பயம். கண்களில் கிளி வழிய சுற்றும் முற்றும் பார்த்தபடி அவன் அருகில் ஒண்டி நின்றபடி கிசுகிசுப்பான குரலில் இங்கேயும் இருக்குமா என்று வினவிடுத்தாள். இது காடுதானே? அவனும் கிசுகிசுத்தான். பக்கத்து காடுதானே? அவள் விளக்கம் சொன்னாள். காட்டில பக்கத்து காடு தூரத்து காடுன்னு இருக்குதா? அறிவாளி. ஆமாம். ஏன் கிசுகிசுக்கிற? நீங்க தான் கிசுகிசுக்கிறீங்க. நீ பேசினதால அதே டோன்ல நானும் பேசினேன். சத்தமா பேசினா கேட்டு விடுமே. யாருக்கு? சிங்கம் புலி கரடிக்கு. அவன் உரத்த குரலில் சிரிக்க ஆரம்பிக்க அவள் அவசரமாக அவனது வாயை பூட்டினாள். சித்தார்த்தனின் சிரிப்பு நின்றுவிட்டது. அவனது இதழ்கள் உணர்ந்த மலர்கரங்களின் ஸ்பரிசம் அவனை எங்கோ கொண்டு சென்றது. மெலிதாக இதழ் குவித்து அவளது வளைகரத்தில் முத்தம் ஒன்றை பதித்தான். அவள் சட்டென கையை இழுத்து கொண்டாள். எதிர்பாராத முத்தத்தின் குளிர்ச்சியை அவளது உள்ளங்கை உணர்த்தி கொண்டிருந்தது. உணர்வின் வேகம் தாழாமல் அவளது கண்கள் கலங்கிவிட்டன. அவனுக்கு என்னவோ போலாகிவிட்டது. அதிகமாக உரிமை எடுத்து கொண்டு விட்டானா? சாரி முணுமுணுத்தான். வீட்டுக்கு போகணும். அவன் முகம் பார்க்க முடியாமல் நிலம் பார்த்தபடி அவளும் முணுமுணுத்தாள். வா போகலாம். அவன் முன்னால் நடக்க பின் தொடர்ந்தவள் அவனது வேகத்துக்கு ஈடு கொடுக்க முடியாமல் மூச்சிறைக்க அவனது கைப்பற்றி நிறுத்தினாள். அவனது கைப்பட்ட இடம் தேனாக இனித்தது. என்ன என்றான் சித்தார்த்தன். இவ்வளோ வேகமா போனா எப்படி சார்? அதுலேயும் பின்னாடி திரும்பி பார்க்க மாட்டேங்கிறீங்க. சிங்கம் புலி கரடி துரத்தினா என்னத்தான் செய்வேன்? பிரீத்தி அங்கலாய்த்தாள். சித்தார்த்தனுக்குள் பிரியம் முகிழ்ந்தது. ஆரண்யத்தின் அழகை ரசித்துக் கொண்டிருந்தவளை அச்சுறுத்தி விட்ட குற்ற உணர்வு எழுந்தது. பயப்படாதே, இந்த பக்கம் சிங்கம் புலி கரடி எல்லாம் வராது. யானை வேண்டும்னா வரலாம் என்று சொன்னான். சிங்கம் புலி கரடியும் இருக்கும்னு சொன்னீங்களே. அது சும்மா விளையாட்டுக்கு சொன்னது. கொஞ்சோண்டு உண்மையும் இருக்கு. காடுன்னு இருந்தா அங்க விலங்குகளும் இருக்கும் தானே. அது இருக்கும் இடத்துக்கு தானே நாம வந்திருக்கிறோம். எதுக்கும் என்ன தனியா விட்டு விடாதீங்க ப்ளீஸ். மருண்ட அவள் விழிகளை உற்று பார்த்தான் அவன். அவளது விழிகளின் கலக்கத்தில் அவனது புருவங்கள் சுருங்கின. பயமா இருக்கா? ம். இந்த காடு வேண்டாம், பூனாவுக்கே போய்விடலாம். இனி இந்த பக்கம் வரவே கூடாதுன்னு தோணுதா? பிரீத்தி நின்று கானகத்தை சுற்றி பார்த்தாள். மனித கால் தடங்களே படாத கானகம். கொட்டும் அருவி, கொஞ்சும் அடிவானம், முகடுகளின் மேகம், பொழியும் மழைத்தூறல், ஆதியிலும் ஆதி கொண்ட அந்தம் இந்த கானகம். இதன் மீது பயமா? இல்லை என்பதைப் போல இடம் வலமாக தலையை அசைத்தாள்.
சித்தார்த்தனின் முகம் மலர்ந்து விட்டது. எதனால் அந்த மலர்ச்சி என்று தெரியாவிட்டாலும் பிரீத்தியின் மனம் லேசானது. கையை பிடிச்சுக்க. சித்தார்த்தன் நீட்டிய கையை தயக்கமில்லாமல் அவள் இறுக்கி பிடித்து கொண்டதில் அவனது மனம் நிறைந்தது.
அதிகமான டூரிஸ்ட் இங்கே வருவதில்லை போல. இப்பேற்பட்ட அருமையான டூரிஸ்ட் ஸ்பாட்டை மிஸ் பண்ணிட்டு மக்கள் கொடைக்கானல் ஊட்டின்னு அலையிறாங்களே, பிரீத்தி ஆதங்கப்பட்டாள். பெரும்பாலான சுற்றுலா விரும்பிகளின் கண்களில் எங்கள் ஊர் படவில்லை என்பதில் எனக்கு சந்தோஷம் அதிகம், சித்தார்த்தன் சொன்னான். ஏன்னா மனிதர்களின் காலடிப்பட்டால் இதன் இயற்கை அழகு குறைந்து மாசு நிரம்பிவிடும். இப்போ கொடைக்கானலுக்கும் ஊட்டிக்கும் அந்த கதிதான் வந்திருக்கிறது. அது வால்பாறைக்கும் வர வேண்டாம். இப்படி விரட்டினா எப்படி சார்? ஹாலிடேஸ்க்கு இந்த பக்கம் வந்து போகிற டூரிஸ்டுகளால் உங்கள் ஊரின் அழகு ஒன்றும் கெட்டு போய்விடாது சார். எங்கள் அரண்யத்தின் சாலைகளில் தனித்து நடைபயிலும் ஒற்றை காட்டு யானையின் தனிமையை கலைத்து அதை ஓட ஓட விரட்ட இங்கே யாரும் வந்துவிடக்கூடாது. அதன் தும்பிக்கையில் தொற்றியிருக்கும் தும்பிகளின் வாழ்க்கை சூழல் பற்றி ஆராய்கிறேன் பேர்வழி என்று எந்த அறிவாளியும் எங்கள் காட்டுப்பக்கம் வந்துவிடக்கூடாது. கவிதை போல பேசினான் சித்தார்த்தன். அவனது பேச்சு நயத்தில் மனதை பறிகொடுத்தாள் அந்த மாது. என்ன ஒரு தெளிவு, என்ன ஒரு நிதானம்! செதுக்கி வைத்த சிலை போல இருந்தவனின் முகவடிவமும் உயரமும் அவளை மயக்கின. அவன் பேச பேச கேட்டுக்கொண்டிருக்கலாம் போல இருந்தது. கற்றோரை கூற்றோரே காமுறுவர். இயற்கையை ஆராதிப்பவள் பிரீத்தி. அந்த இயற்கையோடு இயற்கையாக கலந்து வாழ்ந்து காத்து வருபவன் சித்தார்த்தன். அவன் மீது அவள் மனதில் ஆதர்சம் வருவதும் இயற்கைதானே. சடசடவென மழைத்துளிகள் விழுந்ததில் அவர்கள் ஒரே ஓட்டமாக காரை வந்தடைந்தார்கள். காரில் ஏறி அமரவும் பெரும் மழை கொட்டவும் சரியாக இருந்தது. காரின் முன்பக்க கண்ணாடியில் சாறை சாறையாக விழுந்த மழை தாரைகளை பார்த்தவள், வீட்டிலிருந்து கிளம்புறப்ப மழை வருகிற அறிகுறியே தெரியல தெரியுமா என்று புலம்பினாள். இதுக்கு ஏன் அப்செட் ஆகுற? உங்களுக்கு என்ன ஈஸியாக சொல்லிட்டீங்க, நீங்கள் வரப்போய் ஆச்சு. இல்லைன்னா காட்டுக்குள்ளே தன்னந்தனியாக மாட்டியிருப்பேன்ல. மாட்டியிருக்க மாட்டாய் தீர்மானமாக அவன் சொன்னதில் வியப்புடன் அவன் முகம் பார்த்தாள். எப்படியும் நான் வந்திருப்பேன். ஏன்னா இந்த காடு வேறு, நான் வேறு இல்லை. இந்த வனம் எனக்கு இன்னொரு அம்மா. சித்தார்த்தனின் நா தழுதழுத்தது. பிரீத்தி துணுக்குற்றாள். கம்பீரமான சித்தார்த்தனை பார்த்து பழகியிருந்த அவளுக்கு நெகிழ்ச்சியான சித்தார்த்தன் புதியவனாக தெரிந்தான். ஒரு நொடிக்குள் நெகிழ்ச்சியிலிருந்து மீண்டு பழைய சித்தார்த்தனாகி அவன் காரை கிளப்பினான். அடர்த்தியான மழைத்தாரைகளினூடே தெரிந்த பாதையில் கார் ஊர்ந்தது.
இங்கே எந்த நொடியிலும் மழை வரும். சிரபுஞ்சி போலவா? ஆமான்னு வச்சுக்கலாம். இந்த பக்கம் மனிதர்கள் வாழும் பகுதி இருக்கிறதுன்னு யாருக்குமே தெரியாமல் இருந்தது. வழக்கம் போல இதையும் ஒரு இங்கிலீஷ்காரர் தான் கண்டுபிடிச்சாரு. அவர் பெயர் கார்வர் மார்ஷ். எப்போதும் மிதமான வானிலை, மலையும் மழையும் சூழ அமெரிக்க ஊரான சீலியைப் போல இந்த மலை பிரதேசம் இருந்தது. ஆனைமலை காடுகளுக்கு அப்பால் ஒரு ஊர் இருப்பதை கண்டுபிடித்த கார்ல் மார்ஷ் சீலியின் முக்கிய ஊரான வால்பாறைக்கோ என்ற பெயர் வைத்தார். மெல்ல மெல்ல அது வால்பாறைன்னு ஆனது. இங்கே பழங்குடிகள் இருக்கிறாங்களா? அவங்க கம்மி தான். மெஜாரிட்டி பீப்புள் வந்தேரிக தான். அப்படி சொன்னால் தானே எல்லோருக்கும் பிடிக்கும். இவன் இமை சிமிட்டி சிரித்த சிரிப்பில் அவளது உள்ளம் கொள்ளை போனது. சிலு சிலுவென மலைக்காற்று மழை காற்றும் சேர்ந்து கொண்டதில் அவனோடு ஒன்றிக்கொள்ள வேண்டும் போல உள்ளம் கிளர்ந்தது. பிரீத்தி பயந்து போனாள். இப்படிப்பட்ட பலவீனமான மனதுடையவளா அவள்? பழனி, திருநெல்வேலி, கோவை, ஈரோடு, மைசூர், தர்மபுரின்னு பல ஊர் மக்கள் குடியேறியிருக்கிற ஊர் வால்பாறை. அவளது மனப்போராட்டத்தை அறியாமல் அவள் பக்கம் திரும்பாமல் கண்ணியமாக கதை சொல்லிக் கொண்டிருந்தவனின் மீது காதல் வந்ததோ இல்லையோ, மரியாதை வந்தது. அவளது தனிமையையும் அந்த சூழலையும் அவன் பயன்படுத்திக் கொள்ள நினைக்கவில்லையே. இதுவே ஆதவனாய் இருந்திருக்கணும். அருவருப்பு கலைந்த பயத்தில் அவளது முகம் வெளியேறி போனது. சந்தர்ப்பம் கிடைத்துவிட்டால் ஆதவன் தொட்டு பேச தயங்கியதே இல்லை. அதுவே பிரீத்தியின் மனதில் வெறுப்பை வளர்த்துவிட்டது. அடுத்த அத்தியாயத்தை அடுத்த காணொலியில் கேட்போம். நன்றி நண்பர்களே.